ஹாய், இன்றைக்கி நம்ம சீனியரில் கேட்குற லெட்டர் தான் பார்க்க போகிறோம். தமிழில் மொத்தம் 7 லெட்டர் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது அலுவல் முறை நடவடிக்கைகள். இதை வந்து இங்கிலீஷில் ப்ரொசீடிங் லெட்டர்னு சொல்லுவாங்கள்ல, அதான் பார்க்க போகிறோம். First degree 10 to 60 degree. தமிழ்லாம் எவ்வளவு? 10 to 60 degree. இப்போ டைட்டிலை சென்ட்ரு பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அதை கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 27. இந்த நடவடிக்கைகள் அதை சேர்த்து ஓகேவா 27 மொத்தமாக. இதை 50ல் மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா 323ன்னு கிடைக்கும். அதை 2ஆல் டிவைட் பண்ணணும். 2ஆல் டிவைட் பண்ணால் எவ்வளவு? 12. அப்போது 12 ஸ்பேஸ் தள்ளி நம்ம இதை டைப் பண்ணால் போதும். 10 டிகிரிலேருந்து 12 ஸ்பேஸ் தள்ளி. இப்போ அதுக்கு கீழே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு முன்னிலையை கரெக்டாக 20 டிகிரியில் வச்சு டைப் பண்ணிக்கோங்க. முன்னிலை, அப்புறம் கோலன், அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு முனைவர் சா டாட் இனிஷியலுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸு, நாகராஜன் அடித்து கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸு, அப்புறம் எம்ஏ டாட் வருமா, அதுக்கப்புறம் கமா, அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்பேஸ், கமாக்கு அப்புறம் தான் ஸ்பேஸ் வரணும். ஓகே, இப்போ இதை நீங்கள் ஒரே லைனாக அடிக்க வேண்டாம். ஏன்னா வந்து ரொம்ப அதிகமாக 60 தாண்டி போகும். அதனால செகண்ட் லைன் கொண்டு வந்துடலாம். கரெக்டாக நாகராஜன் இருக்குல்ல, அந்த இடத்துட்ட வச்சு 2 ஸ்பேஸ் தள்ளி அந்த காக்கு நேராக பேலன்ஸ் இருக்கிறத ஸ்டார்ட் பண்ணால் போதும். ஏன்னா அவர் படிச்சிருக்கிறது தானே நம்ம அடிக்க போகிறோம். அதனால் அந்த நேமுக்கு நேராக வச்சு 2 ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். இப்போ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, முன்னிலை இதுக்கு கீழே கோடு போட்டிருக்காங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு முனைவர் அந்த லைனை அடிச்சுட்டு ஒரு ஹாஃப் ஸ்டிக் இறக்கி ஹைஃபன் வச்சு கோடு போட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஹாஃப் ஸ்டிக் இறக்கி இந்த எம்பிஎல் அதெல்லாம் அடிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அதுக்கப்புறம் மறுபடியும் நெக்ஸ்ட் லைன் வந்துட்டு தாவா இயக்குனர்னா என்ன, தமிழ் வளர்ச்சி இயக்குனர், அதை அடிச்சுட்டு புள்ளி வச்சுக்கோங்க. முனைவருக்கு நேராக ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 35 இல்லைனா 33 அந்த ரேஞ்சில் வச்சு ஹைஃபன் ஒரு 5 ஹைஃபன் வச்சு கோடு போட்டுருங்க. இப்போ அதுக்கப்புறம் டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நா கா என் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு என் டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு நம்பர்ஸ்லாம். இப்போ இதை பாருங்கள், இந்த ரைட் சைடு உள்ளது, இதை கவுண்ட் பண்ணுங்கள் மொத்தமாக. இதை கவுண்ட் பண்ணிங்கன்னா 17ன்னு கிடைக்கும். இதை நம்ம 60லேருந்து தான் மைனஸ் பண்ணணும். ஓகே, 60லேருந்து மைனஸ் பண்ணிங்கன்னா 343ன்னு கிடைக்கும். அப்போ 43 டிகிரியில் வச்சு 4/2 டிசம்பர் 1998 டைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் டபுள் லைன் ஸ்பேஸ் முடிச்சுட்டு பொருள் பார்வை, இது ரெண்டையுமே 20 டிகிரியில் தான் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ரெண்டுக்கும் நடுவில் டபுள் லைன் ஸ்பேஸ், கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பார்வைக்கு அப்புறமும் ஒரு ஸ்பேஸ் வந்து கோலனுக்கு அப்புறம் இயக்ககம் சைடில் கா கொடுத்துருக்காங்கல்ல, ஹைஃபன் இதெல்லாத்தையும் கண்டினியூ அடிச்சிடலாம். இதுவுமே வந்து 50 டிகிரியை தாண்டாமல் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ 1 இதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு 10 நவம்பர், நாவா டாட்னா நவம்பர். அப்புறம் இந்த 1 2 இது ரெண்டுக்கும் இடையில நம்ம ஸ்பேஸ் விட தேவையில்லை. ஓகே, இப்போ இந்த இடத்துல ஸ்டார் கொடுத்துருக்காங்களா, அப்போது கீழே பாருங்கள், ஸ்டார் கொடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க சீருந்து நிறுவனத்தின் கடிதம். இதை அப்படியே எடுத்து அங்கே டைப் பண்ணணும் இதோட கண்டினியூவாக.
இதெல்லாம் 20 to 50 டிகிரிக்குள்ளே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அதை தாண்டி போகாமல். இப்போ இது முடித்ததுக்கப்புறம் ஓகே, இப்போ நான் டைப் பண்ணியிருக்கிறத காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி தான் டைப் பண்ணணும். இது 43 டிகிரி, இது 20 டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். பொருள் பார்வைக்கு இடையில கேப் பண்ணணும். இந்த மாதிரி அடித்து முடிச்சிடலாம். இப்போது இங்கே கோடு போட்டிங்களா, அதே போல் இங்கேயும் கோடு போட்டுடலாம். இப்போ இது முடிச்சதுக்கப்புறம் பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 5 ஸ்பேஸ் தள்ளி தான் பேராகிராஃப் எப்போதுமே ஸ்டார்ட் பண்ணுவோம். 2 பேராகிராஃப்க்கு இடையில டபுள் லைன் ஸ்பேஸ் பண்ணணும். இப்போ இங்கே பாருங்கள், பார்வை ஒன்றில் காணும் இவ்வியக்கக, அங்கே கா இன்னொரு கா போடாமல் இருக்காங்களா, அதை நோட் பண்ணிக்கோங்க. கடிதத்திற்கிணங்க, அப்புறம் மறுபடியும் இவ்வியக்கக சீருந்து அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக வந்துடும். இப்போ பாருங்கள், புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்பேஸ் வரணும்? 2 ஸ்பேஸ் விட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதே போல் கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ். இது டிரான்ஸ் சிம்பிள் சீருந்து சீர்காப்புக்கானன்னு டைப் பண்ணணும். அடுத்து இது என்னது, இந்த இடத்துல ஹைஃபனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல ரிலையன்ஸ் சீருந்து நிறுவனத்திற்குன்னு அடிக்கணும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், சைடில் நோட் பண்ணியிருக்காங்களா, அடுத்த பேரா. அப்போ என்ன பண்ணணும், டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டு அடுத்த பேரா ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் 4 லைன் ஸ்பேஸ் விட்டு கீழே வந்து இருக்க தமிழ் வளர்ச்சி இயக்குனர், தா வா ஈனா என்ன, தமிழ் வளர்ச்சி இயக்குனர், லாஸ்ட்டாக வந்து புள்ளி வச்சு முடிச்சுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணாலும் 17 தான் கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம எப்படி பார்த்தோமோ அதே போல் தான் 60லேருந்து மைனஸ் பண்ணால் 43. அப்போ 43 டிகிரியில் வச்சு தமிழ் வளர்ச்சி இயக்குனர்ன்றதை டைப் பண்ணிடலாம். அவ்வளோதான் முடிஞ்சு. இது முடிச்சதுக்கப்புறம் டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டு பெறுநருக்கு வந்துடலாம். பேரு டாட்னா பெறுநர். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லைனில் வந்து மேலாளர், ரிலையன்ஸ் இதெல்லாம் அடிச்சிடலாம். நகல் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் 761லாம் லெஃப்ட் கார்னரில் அடித்தாலே போதும் மார்ஜினில். இப்போ கமாக்கு அப்புறம் உள்ளது ரொம்ப லென்த்தாக இருக்குது அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் லைனில் கொண்டு வந்தால் அடிக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இதெல்லாம். இப்போ அடிச்சிருக்கிறத பாருங்கள், இது 4 லைன் ஸ்பேஸ் பெறுநர் நெக்ஸ்ட் லைனில் வந்திருக்கேன்னா ரொம்ப இந்த சென்னைங்கிறது லென்த்தாக இருக்குங்கிறதுனால நெக்ஸ்ட் லைன் கொண்டு வந்து அடிச்சிட்டேன். சென்னை 6,00,002ங்கிறது. அடுத்து டபுள் லைன் ஸ்பேஸ் சம்பள கணக்கு அலுவலர், அந்த இடத்துல ஸ்பேஸ் ஒரு ஸ்பேஸ் வரும். அவ்வளோதான். Thank you.